நீங்க இதுவரைக்கும் பார்த்திருக்காத 4 வித்தியாசமான பீகாக்ஸ். அதுலயும் நம்பர் 1 பார்த்தா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. Number 4, red and blue peacock. இந்த வகையான மயிலோட ஃபெதர்ஸை பார்க்கறதுக்கு ரெட் அண்ட் ப்ளூ கலர்ல இருக்கும். அண்ட் இது ரொம்பவே ரேரான peacock. Number 3, rainbow peacock. மழை வரப்போற சமயங்கள்ல இந்த ரெயின்போ பீகாக் தன்னுடைய தோகையை இந்த மாதிரி பெருசா விரிச்சு சூப்பரா டான்ஸ் ஆடும். Number 2, white peacock. White கலர்ல இருக்க பீகாக்கை தான் இந்த உலகத்திலேயே இருக்க ரொம்பவே ரேரான பீகாக்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ஒயிட் பீகாக்கோட தோகையில வேற எந்த ஒரு கலருமே பார்க்கவே முடியாதாம். ரொம்பவே அழகான நம்பர் 1 பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு மயிலை பார்த்திருக்கீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அண்ட் நம்ம இந்தியன் நேஷனல் பேர்ட் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வெல், நீங்க ஒரு இந்தியனா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number 1, Indian peacock. நம்ம இந்தியன் பீகாக்கை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாவும் கிரீன் அண்ட் ப்ளூ கலர்ல இருக்கும்.